அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மிதுனம் ராசிக்காரங்களே நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தியெல்லாம் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தெய்வத்தின் மீது அதிக பக்தி மிக்கவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் தெளிவான சிந்தனையோட முடிவெடுப்பாங்க. எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும். யோசனைகள் சூப்பரா இருக்கும். சிந்தனைகள் சூப்பரா இருக்கும். ஒரு முடிவை எடுக்கும் போதும் சரி, ஒரு சொல்ல ஒருத்தவங்க போய் சொல்லும் போதும் சரி, இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமான்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் ஒரு செயலை செய்வாங்க. ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு சொல்ல சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாரையும் மதிப்பாங்க. குழந்தைங்க நல்லது சொன்னா கூட அதை கேட்டு நடந்துக்குவாங்க. குழந்தைங்களுக்கு கூட மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க. நல்ல யோசனைக்கும் சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருக்காங்க. தராசு போல எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. சமுதாயத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம சமுதாயத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக இவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க. அதே நேரத்துல நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்க. எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. இவங்க வெள்ளை குணம் கொண்டவங்க. வெளிப்படையா எல்லார்கிட்டையும் பேசிடுவாங்க. அதனால தாங்க இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்கல்ல, அந்த காரியத்தை கூட திட்டம் பண்ணி முடிவு பண்ணி அந்த காரியத்துல வெற்றி கூட அடைஞ்சிருவாங்க. அதுதான் நம்ம மிதுனம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணம்னு கூட சொல்லலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, புதன் மற்றும் குருவோட அருளால உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. உறவுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்க கவனமா இருக்கணும். அதிர்ஷ்டம் தரும் வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கறதையெல்லாம் நம்ம இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்கலாங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்ம முருகரை மனதார வணங்கில வணங்கிக்கலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்க புத்திசாலிங்க மற்றும் எல்லா சூழ்நிலையிலும் சமாளிக்கும் திறன் இவங்க கிட்ட இருக்கு. மத்தவங்களை நெருக்கடி கொடுத்தாலும் அதை சாதுரியமா சமாளிப்பாங்க. எல்லாரையும் ஈஸியா புரிஞ்சுக்க கூடியவங்க தான் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இவங்க திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் சில நேரத்துல தங்களோட சொந்த விஷயத்துல கவனம் செலுத்தாம விட்டுருவாங்க. அதனால இவங்களுக்கு பல பிரச்சனைகள் வருதுங்க. இவங்களோட வாழ்க்கையில இவங்க கவனமே செலுத்த மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர இவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு ஒரு நாள்ல கூட நினைச்சது கிடையாதுங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசிக்காரங்களை சுத்தி இருக்கும் சொந்தங்கள் உங்களை அடையாளம் இல்லாம ஆக்க முயற்சி செஞ்சிருப்பாங்க. ஆனா கவலைப்படாதீங்க, குரு பகவான் உங்களுக்கு ஒரு பாதுகாவலாக வந்து உண்மையான உறவுகள் எல்லாம் யார் யார் அப்படிங்கிறத தெரிவிக்க போறார். உங்ககிட்ட யார்கிட்ட நீங்க பேசணும், யார்கிட்ட நீங்க பேசக்கூடாது, யார்கிட்ட நீங்க பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு காவலாளியாக வந்து சொல்ல போறார். உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தாங்க நடக்க போகுது. கெட்ட விஷயத்துக்கு இடமே கிடையாதுங்க. குரு பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை தரப்போறாருங்க. குருவோட பார்வையால திருமணம் நடக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, ஞானம் போன்ற அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குருவோட அருளால இழந்த உறவுகள் எல்லாம் உங்களை தேடி திரும்ப வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உயர்வான நிலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க அடைய போறீங்க. நினைத்ததெல்லாமே நடக்க போகுது. செல்வ செழிப்போட வாழ போறீங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல நாலு பேருக்கு நீங்க கடன் கொடுக்கற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. அந்த அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க மிதுனம் ராசிக்காரங்களே. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் ஆரம்பிச்சிருச்சு.
புதிய தொழில் தொடங்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. உயர் பதவிகள் அடையக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பாட்டுக்கும் அதிகாரத்துக்கும் தலை வணங்காம உண்மையா பேசக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் நல்லது மட்டும் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலைகள் நல்ல சம்பளத்தோட கிடைக்க போகுது. உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வெளியூர் வெளிநாடு பயணங்களின் மூலம் உங்களுடைய வியாபாரத்துல அதிக லாபம் கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய அடிப்படை தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க. உங்க வாழ்க்கையே அபூர்வமா இருக்க போகுதுங்க. ஜென்ம குரு காலத்துல மத்தவங்க கிட்ட பேசும்போது நீங்க கவனமா இருக்கணும். குறிப்பா வாக்குறுதி கொடுக்கும் போது நீங்க கவனமா இருக்கணுங்க. வீட்டுல சில சிரமங்கள் ஏற்படலாம், மனசலிப்பு, சோர்வு வரலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஆனா அதெல்லாம் நிரந்தரமா இருக்காதுங்க. எல்லாமே கொஞ்ச நாள் தாங்க. இன்பம் பாதி துன்பம் பாதி கலந்துதாங்க வாழ்க்கை. முன்கோபத்தை தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துங்க. உங்க உடம்புக்கு எந்த உணவுகள் ஒத்துக்குமோ அந்த உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. உங்க உடலுக்கு ஒத்துக்காத உணவுகளை சாப்பிடுறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. குரு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் உண்டாக போகுதுங்க. பூர்வீக சொத்தால ஆதாயம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க. மிதுனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால குரு பகவான் கணவன் மனைவிக்கு நெருக்கம் அதிகரிக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேருமே உங்கள்கிட்ட இருக்கிற ஈகோ பிரச்சனையை விட்டு ஒற்றுமையா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. தடைப்பட்ட சுபகாரியமெல்லாம் இனிதே நடக்க போகுது. ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால எதிர்பார்க்கும் பணமெல்லாம் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. சுப செலவுகள் எல்லாம் ஏற்பட போகுது. குடும்பத்துல காது குத்து, குழந்தை பேரு, திருமணம் போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அரசியல்வாதிகள் எல்லாம் திட்டமிட்டு செயல்படுங்க. அப்பதான் உங்க அரசியல் வாழ்க்கை அமோகமா இருக்கும். மத்தவங்க கிட்ட பேசும்போது கவனமா பேசுங்க. இல்லைன்னா உங்க வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டுரும். யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாதுன்னு கவனமா நடந்துக்குங்க. மற்ற தொழில் செய்யறவங்க தோல்விகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆமாங்க, நீங்க வந்து எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்த காலம் போதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கவனமா இருங்க. கவனமா இருந்தா போதுங்க, உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. வீடு மனையெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் வந்துருச்சு.
அங்கீகாரம் இல்லாத மனை, வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் நிறைவேற போகுது. தந்தையாருடைய மனஸ்தாபங்கள் எல்லாம் வந்து நிற்கும். இது நாள் வரைக்கும் மனஸ்தாபங்கள் எல்லாம் காணாம போக போகுது. வீண் வம்பு வளப்புக்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருந்துக்குங்க. பண விஷயத்துல யாரையும் நம்ப வேண்டாம். யார்கிட்டையும் ஏமாந்து போயிடாதீங்க. கவனமா நடந்துக்குங்க. கவனமா பேசுங்க. பொறுப்பா இருங்க. பொறுமையோட நடந்துக்குங்க. வியாபாரம் செய்யறவங்க சந்தை நுணுக்கங்களை கத்துக்கங்க. பெரிய முதலீடு செய்யறவங்க வாடிக்கையாளர்கிட்ட அன்பா நடந்துக்குங்க. புதிய துறையில முதலீடு செய்யும் போது யோசிச்சு பண்ணுங்க. இந்த துறையில நம்ம முதலீடு பண்ணலாமா வேண்டாமா, முதலீடு பண்ணா நம்மளுக்கு லாபம் கிடைக்குமா நட்டம் கிடைக்குமா, வரவுக்கேற்ற செலவு நடக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுங்க. அடுத்தவங்க சொல்றாங்க இந்த வேலையை செய்யலாம், அடுத்தவங்க சொல்றாங்க அந்த வேலையை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணத்துல ஒரு தொழில போயிட்டு புதுசா அதிக முதலீடு போட்டுறாதீங்க. நம்மளால எதை முடியுமோ அதை தாங்க நாங்க செய்யணும். சின்ன பொட்டிக்கடை வச்சா கூட தப்பு இல்லைங்க. நம்மளால எது முடியுதோ அதை வச்சோம்னா போதும். இருக்கிறத வச்சு நம்ம வாழ்ந்தாவே நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. நம்ம கிட்ட இல்லாத ஒரு பொருளை எண்ணி எண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை வாழாம போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட வாழ்க்கை தாங்க வேஸ்ட் ஆகுது. அதனால உங்களால என்ன முடியுதோ அதன்படி வாழ கத்துக்குங்க. வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் தாங்கக்கூடிய தன்னம்பிக்கையை நம்மளுடைய முருகர் நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அதனால உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உத்தியோகத்துல சவால்களை எல்லாம் ஜெயிச்சு சக ஊழியர்கள் கிட்ட நீங்க இணக்கமா இருக்க போறீங்க. நீண்ட நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கலைஞர்களுக்கு விமர்சனங்கள் எல்லாம் காணாம போய் கலைத்துறையில உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்க போகுது. பாராட்டு, புகழ், விருதுகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் கலைத்துறையில உங்களுக்கான தனி இடத்தை நீங்க பதிக்க போறீங்க. உங்கள் கலை வாழ்க்கை சிறந்து விளங்க போகுதுங்க. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருப்பதனால புதிய தொழில் செய்வதற்கான யோகமெல்லாம் உண்டாக போகுது. சின்னதா பொட்டிக்கடை தொடங்கினாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தொடங்கினாலும் சரி, நீங்க தொடங்கக்கூடிய தொழில்ல உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மற்ற கிரகங்களுக்கு சாதகமாக இருப்பதனால நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதாயமா கிடைக்க போகுது. அதிக அளவுல சனி பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளித்தர போறாருங்க. குரு பகவான் தரக்கூடிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்க நிரந்தரமா அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வைத்தீஸ்வரரை வழிபாடு செய்யுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்குங்க. முழு உடலையும் பரிசோதனை செஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் என்ன பண்றீங்கன்னா ஒரு குரு ஒரு குரு கோயிலுக்கு போயிட்டு குருவை வழிபட்டுட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு குருவை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மிதுனம் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவாங்க. எல்லாரையும் மனதார வணங்குங்க. கடவுள் தான் கண்கண்ட தெய்வம் அப்படின்னு தான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. கடவுளை நம்புங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில விடிவு காலம் வந்தே தீருங்க.
வீடு கட்ட போறீங்க, தொழில் தொடங்க போறீங்க, வேலைக்கு போக போறீங்க, வெளிநாடு போக போறீங்க. உங்க கனவுகள் எல்லாம் நனவாகும் நேரம் வந்துருச்சு. நீங்க ஒரு அடி எடுத்து வச்சா குரு பகவான் நூறு அடி முன்னே எடுத்து வைப்பார். உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. உறவினர்களால உங்களுடைய வாழ்க்கை நாசமா போறது கிடையாதுங்க. உங்களுடன் உறவாடும் நட்பு உங்களுடைய வாழ்க்கையை அழகா மாத்த போறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு திட்டமிட்டு செயல்பட்டா வாழ்க்கை சிறப்பாகுங்க. ஒவ்வொரு மணி நேரமும் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த வேலையை செய்யலாமா, இதை செய்யலாமா, இவங்க கிட்ட பேசலாமா, அவங்க கிட்ட பேசலாமா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலும் திட்டமிட்டு செயல்படுங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, மிதுனம் ராசிக்காரங்களே, இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவை சாப்பிட்றவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நிம்மதியா மனசுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம வாழ்றாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க. உங்களுடைய வாழ் வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழியை பாருங்க. மிதுனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் ஆகாம இருந்தா திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பேரு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போயிட்டு உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்க போகுதுங்க. ஒரு அடிப்படையா ஒரு மனிதனுடைய ஆசைகள் என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை, எனக்குன்னு ஒரு குழந்தை, ஒரு வேலை, நிம்மதியான உறக்கம், இதைத்தான் ஒரு மனுஷனுடைய அடிப்படை தேவைகளாக இருக்குங்க. அதை கூட நிறைவேற்றிக்க முடியலையே என்னால அப்படின்னு தான் மிதுனம் ராசிக்காரங்களே நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே அழகா சீக்கிரமா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சந்தோஷமா இருக்க போகுதுங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது நடக்கணுமா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்திற்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கி வாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகர் உங்க கூடவே தாங்க இருக்காரு. நல்லது தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.